அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே பிப்ரவரி மாதம் ஹொண்டா ஜப்பான் ஒரிஜினல் ஜப்பான் பிராண்ட் நியூ இதுவரைக்கும் பதிவு செய்யப்படாத பைக் புத்தம் புதிதாக இறக்குமதியானது. PCX 160 தான் இந்த பைக்கின் பேர். பாருங்க, PCX 160 brand new, இதுவரைக்கும் பதிவு செய்யப்படவில்லை, நம்பர் பிளேட் வரவில்லை. பாருங்க, கொம்பனி பொழுத்தின் ஒரிஜினல் வளத்தோடு அப்படியே நிற்கிது, பெர்ஃபெக்ட். 5 வருஷமாக வாகன இறக்குமதி இல்லாமல் இருந்து பிப்ரவரி மாதம் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் ஜப்பான் வாகனங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஹொண்டா PCX 160 இறக்குமதியாக இருக்குது. வெள்ளை கலர். இது இந்த விலையை கேட்டிங்கன்னா தலை சுத்தும். உங்களுக்கு தெரியும் ஜப்பான் பைக்கெல்லாம் என்ன விலை போகும்னு. பாருங்கள், ABS break, முன்னுக்கு டிஸ்க் பிரேக். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாய்ஸும் ஓடலாம், கேர்ள்ஸும் ஓடலாம். இது வந்து கிட்டத்தட்ட இந்த ஸ்கூட்டி மாடலில் தான் உற்பத்தி செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து ஜப்பான் சொன்னால் தெரியும் எப்படி குவாலிட்டியாக இருக்கும், வேறு லெவல். பாருங்கள், எல்லோ வீல் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து டிஸ்க் பிரேக். இது வந்து உற்பத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2024ஆம் ஆண்டு தான் உற்பத்தி செய்யப்பட்டது. பதிவு செய்யப்படையில் நீங்கள் பதிவு செய்தீங்கன்னு சொன்னால் 2025ஆம் ஆண்டு பதிவுக்கு தான் வரும். பாருங்கள், டிஜிட்டல் மீட்டர் வேறு லெவல், அப்படியே கொம்பனி பொழுத்தின் ஒட்டிக்காமல் அப்படியே வேறு லெவலாக ஒரிஜினல் பெயிண்டிங் அப்படியே அப்படியே கொம்பனி வளத்தோடு நிற்கிது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியால் ஒரு சேல்ஸ் கடையில் நிற்கிது. இந்த சேல்ஸ் கடை எங்கே இருக்குது எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவேன். இந்த பிராண்ட் நியூ பைக் எடுக்க வேணுமென்றது கன பேருண்ட கனவு. எப்படா புது பைக் வரும், புது பைக் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நீங்கள் 5 வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் பிப்ரவரி மாதம் புத்தம் புதிய பிராண்ட் நியூ பைக் இறக்குமதியாக இருக்குது. அதை விட வேறு பைக்களும் வந்து கொண்டிருக்குது. நாங்கள் முதல் இந்த பைக்கை பார்ப்போம். பாருங்கள், பிராண்ட் நியூ MRF tyre போட்டிருக்கு. பாருங்கள், அப்படியே கொம்பனியால் வந்தபடியே அப்படியே பொழுத்தின் கூட உரிக்கையில் அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோலில் ஒரு பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் 55 கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்குது. 55 கிலோமீட்டர் பெட்ரோல் வேலை செய்து. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங் வசதி செய்து தருவினம். பாருங்கள், லீசிங் வசதி செய்து தருவினம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் 0 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து தெளிவாக சொல்கிறேன், பிராண்ட் நியூ 0 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரிஜினல் ஜப்பான் பைக். இந்த பைக்குக்கு என்ன விலை சொல்லினோம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 21,50,000 ரூபா சொல்லினோம். விலை வந்து நீங்கள் காய்ச்சி பேசி எடுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி எடுக்கலாம். இன்ஜின் வளம், பொடி வளம் எல்லாமே நாங்கள் இங்கே ஒன்றும் கதைக்க தேவையில்லை. பிராண்ட் நியூ உண்டா எல்லாமே பெர்ஃபெக்டாக புதுசாக தான் இருக்கும். 21,50,000 ரூபா சொல்லினோம் விலை. பாருங்கள், ஒரு பைக்குக்கு இந்த விலையாண்டு ஏங்குவீங்க. இந்த பைக்கை பற்றி அனுபவம் உள்ளார்களுக்கு தான் இந்த பைக்குன்ற பெருமதி விளங்கும். ஹொண்டா ஒரிஜினல் ஜப்பான். இது அசம்பிள் ஒன்றும் இல்லை, 0 கிலோமீட்டர் ஓடிய ஒரிஜினல் ஜப்பான் பைக். இந்த பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியால் ஒரு சேல்ஸ் கடையில் இருக்குது. அது சம்மந்தமான விவரங்களை பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா மன்னர் ரோட், அதாவது பட்டாணிச்சூரன்ற இடத்துல இந்த மோட்டர்ஸ் அமைஞ்சிருக்கு. லக்கி மோட்டர்ஸ்னு சொல்லி இந்த கடையின் ஃபோன் நம்பரை உங்களுக்கு இதில் ஆட் பண்ணி விடுறேன். பாருங்கள், மன்னர் ரோட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து வவுனியாலேருந்து வாரீங்கன்னு சொன்னால் முஸ்லீம் மகாவித்தியாலயம் ஒன்று வரும். அதுக்கு போகிறதுக்கு ஒரு 150 மீட்டர் முன்னுக்கே இந்த சேல்ஸ் கடை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் VHC மதகையார் என்ற ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. பாருங்கள், வவுனியா ஹெல்த் கேர், மன்னிக்கணும், ஹெல்த் கேர் என்ற ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு தான் இருக்குது. ஓகே மக்களே, நன்றி.